ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடமுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் டுவெண்ட்டி நைனில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது நம்ம இப்போ வர கிளாஸஸ்லாம் ராசிகள் என்னென்னு பார்த்துட்ருக்கோம். நேற்றே சொன்னேன் ராசிகள்னா என்ன அப்படின்னு. இன்றைக்கும் சொல்கிறேன், அதை விட ஈஸியாக ஒரே ஒரு பாயிண்டில் சொல்லணும்னா ராசிகள்னு என்னென்னா ஒரு போர்டு மாதிரி வச்சுக்கலாம். ராசினா ஒரு போர்டு. அந்த இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு கடையோட விளம்பரம் பார்க்குறீங்கன்னா அதுதான் ராசி. எப்படி அந்த விளம்பரத்தை பார்த்தாவே நீங்கள் வந்து சில இது புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு சோப் விளம்பரமோ சாம்பு விளம்பரமோ இல்லை ஹார்லிக்ஸ் விளம்பரமோ பூஸ்ட் விளம்பரமோ இதெல்லாம் பார்த்தாவே அது இதுக்காக தான் அப்படின்னு உங்களுக்கு புரியும். அதை மாதிரி தான் ராசி. அதே அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணி பார்த்தா தான் அதை வந்து எப்படி இருக்குன்னு தெரியும். அதுதான் உள்ளே இருக்கிற கிரகங்கள். அதாவது ராசிங்கிறது ஒரு கதவு மாதிரி. இங்கிருந்து பார்த்தா கதவு தான் தெரியும். அந்த கதவு திறந்து பார்த்தா உள்ள வீடு தெரியும். அதுதான் கிரகங்கள். உள்ளே இருக்கிற அந்த வீடு தான் கிரகங்கள், வெளியே இருக்கிற அந்த கதவு தான் ராசி. ராசி இருந்தாதான் அதை வச்சு தான் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு ஓ இந்த ஒரு மனுஷனோட ஜாதகத்தில் அப்படின்னு ராசியை வச்சு மட்டும்தான். ராசி தான் சாவி. இன்னும் ஈஸியாக சொல்ல போனால் சாவி. ஒரு சாவி இருந்தால் தான் ஒரு டோர் திறக்க முடியும். அந்த மாதிரி தான் இந்த ராசியை வச்சு கணிச்சு பார்த்தா மட்டும்தான் கிரகங்கள் எங்கே இருக்கு இருக்கு எப்படி இருக்கு, எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியும். இவ்வளோதான் ராசினா. சிம்பிள். யாருமே வந்து ரொம்ப பெருசாக போட்டு குழப்பிக்க வேணாம். இதுதான் சிம்பிள். ராசிங்கிறது இருந்தால் தான் கிரகங்கள் எப்படி இருக்கும், இவர் எப்படி வாழ்வார். அது அதே மாதிரி எப்படி வந்து ஒரு கதவுக்கு பூட்டு சாவி அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குமோ அதே மாதிரி தான் ராசிக்கு அந்த மாதிரி நண்பர்கள் இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா லக்கினங்கள், நட்சத்திரங்கள் அப்படின்னு அவங்க கூட உதவி செய்கிறவங்க இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம வந்து ராசியை பற்றி ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் அப்புறம் ராசியோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த ரெண்டு பேரை பற்றி அப்புறம் பார்க்கலாம். முதல்ல நம்ம இன்னைக்கு எங்கே என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம டாபிக் இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது பன்னிரெண்டு ராசிகளில் ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு கிரகம் தான் அதிபதியாக இருக்கார். இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது வந்து ஜாதகம் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கே இது வந்து பொதுவாக தெரிஞ்சது தான். அதனால் நம்ம நம்ம வந்து ஏன்னா வந்து தெரிஞ்சவங்க பிரச்சனை இல்லை, தெரிஞ்சவங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் இருக்கும். தெரியாதவங்க வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, அதனால் வந்து கற்றுக்கோங்க கற்றுக்கோங்க நான் நல்லா தெளிவாக சொல்லித்தரேன். சரி வாங்க ஒன் பை ஒன்னாக லைன் பை லைனா எந்தெந்த ராசி முதல் ராசி, எந்தெந்த ராசி ரெண்டாவது மூணாவது இந்த மாதிரி பன்னெண்டாவது வரைக்கும் பார்க்கலாம். அதாவது முதல் ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மேசம். மேச ராசி தான் முதல் ராசி. ரெண்டாவது ராசி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம். மூணாவது ராசி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம். நாலாவது ராசி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கடகம். அஞ்சாவது ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம். ஆறாவது ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னி. ஏழாவது ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா துலாம்.
எட்டாவது ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா விருச்சகம். ஒன்பதாவது ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனுசு. பத்தாவது ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மகரம். பதினொன்றாவது ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா கும்பம். பன்னெண்டாவது ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மீனம். இப்படிதாங்க மொத்தம் வந்து பன்னிரெண்டு ராசிகள் நம்ம ஜாதகத்தில், ஆஸ்ட்ராலஜியில், ஜோதிடத்தில் நம்ம படித்து கற்றுக்கணும். அதாவது இப்போ நான் வந்து பேசிக்காக ராசியும் அதோட பேரும் தான் சொல்லியிருக்கேன். அதே ஃப்யூச்சரில் வந்து ராசியோட சிம்பிள்ஸ் அதான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிம்ம ராசிக்கு சிம் சிங்க சிம்பிள், அந்த மாதிரி மீன் ராசிக்கு மீன் சிம்பிள், இந்த மாதிரி நிறைய சிம்பிள்ஸ் இருக்கும். அதை பற்றியெல்லாம் நான் ஃப்யூச்சர் கிளாஸஸில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நீ நீங்களாம் இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. மோஸ்ட்டாக ராசியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே கதவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா தான் வீடை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா கதவை திறந்தா வீடை பார்க்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் அந்த கதவை நல்லா கற்றுக்கிட்டா தான் அது எப்படி திறக்கிறது, கதவை எப்படி, அந்த மாதிரி நீங்கள் கற்றுக்கிட்டா மட்டும்தான் ஜாதகத்துக்குள்ளே என்ட்ரு ஆக முடியும். அதனால மோஸ்ட்டாக இதெல்லாம் நல்லா கற்று வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்த கிளாஸ் சொல்லித்தரேன். சரி, எப்பவும் சொல்கிற மாதிரி தான் இப்போவும் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிற மாதிரி தான் எப்போவுமே சொல்லுவேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம். பார்ட் தேர்ட்டியில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.